வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மானுவாவோட episode 9 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எதோட நிறுத்தியிருப்போம், அதாவது ஒரு வழியாக பாலும் எலினாவும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது எலினா வந்து இப்போ தான் நம்ம பாலுக்கு வந்து ஜாப் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இனிமேல் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுங்கிறத. இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யாரை காட்டுவாங்கன்னா ஒரு பொண்ணு. சரி பொண்ணா என்னன்னு தெரியலை, யாரோ ஒரு லேடி வேவேமா ஓடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. போச்சு போச்சு எனக்கு லேட்டாக போகுது அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது. அவங்க பேர் என்னன்னா பியான்ஷி. அதாவது இந்த ஹோலி கஃபே இருக்குல்ல அதோட மேனேஜர் தான். ஐயோ என்னது இது, அலாரம் வச்சேன் ஆனால் கூட எப்படி என் ஃபோன் வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் தான் அப்படி தூங்கிக்கிட்டே இருந்தேனோ. இந்த வின்சென்சோ இருக்கான்ல, அவன் என்னை எழுப்பி விட்ருக்கலாம்ல. அவன் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான், சரியே லாய்க்கு இல்லாதவன், இவனெல்லாம் வேலைக்கு வச்சதே தப்பு அப்படின்னு யாரை வந்து வின்சென்சோன்னு திட்டிகிட்டு இருக்கானா ஆரஞ்சு மண்டையன் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு கேரக்டருக்கு தான் இன்னும் வரைக்கும் பேர் கொடுக்காம இருந்தானுங்க. ஒரு வழியாக அவன் பேரையும் சொல்லிட்டானுங்க. ஆனால் இனிமேல் நம்ம ஆரஞ்சு பட்டர் அவனை கூப்பிட முடியாமல் போயிடுமோ. ஆனாலும் நான் வின்சென்சோ சின்சென்சோன்னா கூப்பிட மாட்டேன், ஆரஞ்சு பட்டர் தான் கூப்பிடுவேன். இன்னைக்கு காலையில் ஷிஃப்ட் இல்லைன்னா அவன் என்னை எழுப்ப மாட்டானா, போய் வச்சுக்கிறேன் அவனை அப்படின்னு ஓடிக்கிட்டே வந்து ஒரு ஆள் மேலே டொம்முன்னு இடிச்சிடும். என்னது இது, ஷவா என்னால் முடியலை, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியலை காலையிலேருந்து. ஹே சாரி சாரி மிஸ், நீங்கள் ஓகே தானே? சாரி சாரி நான் உங்களை பார்க்கல. பரவாயில்ல பரவாயில்ல, என் ஃபால்ட்டு, நான் தானே வந்து தேவையில்லாமல் இடிச்சிட்டேன் சார் அப்படின்னு மூஞ்ச நிமிந்து பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம சூஷி தான். சூஷியை பார்த்தோன்னே அவ ஒரு மாதிரி வந்து அவுஸ்ட்ரக், என்ன சொல்கிறது அந்த வார்த்தை, ஃப்ளாபர் கேஸ்டட், சச்சா என்ன வார்த்தை அது, டக்குன்னு வரமாட்டுது, ஒரு மாதிரி ஆயிடுவா. ஏய் சாரி சாரி, உங்களுக்கு அடிபட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன், நைஸ் டேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூஷி பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவானா. You two அப்படின்னு இவளும் சொல்லுவா. நான் கூட ஒரு வேளை இவளுக்கு வந்து காதல் மலர்ந்துருச்சோன்னு நினச்சேன். அதாவது ஒரு ஈடு இடிச்சோன்னே இவளுக்குள்ளேயும் ஒரு காதல் வந்து உருவாயிடுச்சு போல இருக்கு. இதை வந்து யாராவது எனக்கு சொல்லுங்களேன், என்ன என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்க, என் மனசு ஏன் இப்படி படபடன்னு அடிச்சுக்குது அப்படின்னு. உண்மையாலுமே இவளுக்கு அந்த சூஷி மண்டைய மேலே லவ் வந்துடுச்சோ. இது என்ன இவ்வளோ ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. இந்த ஆளை பார்த்தோன்னே, அதுவும் அவனோட மண்டையை பார்த்தோன்னே எனக்கு வந்து என் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று, இத்தனை நாள் நான் ஃபீல் பண்ணாத ஒரு விஷயம் என் மனசுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அது என்னது அது? இதுதான் காதலா? நானே இது வரைக்கும் இதை ஃபீல் பண்ணதே கிடையாதே. இதெல்லாம் என்னோட டைலாக் தான், அவ சொல்லலை. இப்போதான் எனக்கு புரியுது. இப்போ நான் என்னை வந்து ஏமாத்திக்கிறத நிறுத்தணும். நான் எனக்கு நானே பொய் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கேன் இவ்வளோ நாளாக. எத்தனை வருஷம் ஆச்சு நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணி.
நான் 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 வந்துட்டு இப்போ எனக்கு சூஷி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சூஷி சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அடச்சை காருமோ, இது லவ் இல்லையா? அப்போ அவன் மண்டையை பார்த்தோன்னே இவளுக்கு மீன் சாப்பிடணும்னு ஆசை வந்திருக்கு. கருமம் கருமம். நான் கூட இந்த மாதிரியான ஒரு காதல், அந்த காதல் காவியத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சை தூ. அந்த அதிர்ச்சியோடைய நடந்து வந்து ஒரு வழியாக ஹோலி கஃபேக்குள்ளே நுழைஞ்சிருவா. மேனேஜர் ஒரு வழியாக நீங்கள் வந்துட்டீங்களா, ஹபாடா அப்படின்னு எலினா சொல்லும்போது குட் மார்னிங் மேனேஜர் அப்படின்னு பால் சொல்லிகிட்டு இருப்பானா. சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஆ நாய் நாய் அப்படின்னு நான் கூட இந்த மேனேஜர் தான் நாய் நாயின்னு கத்துறான்னு நினச்சேன். பார்த்தா இல்லை, ஒரு போஸ்டிட் நோட்டை கையில் வச்சுக்கிட்டு ஷவாடா எவ்வளோ பக்கத்தில் தெரியுமா, நீங்கள் வந்துட்டு இனி யாரும் இதை நசுக்கி கொன்று இருப்பீங்க, போஸ்டிட் நோட்டை கொன்று இருப்பாங்களா ஷவா. அதாவது இந்த எலினா கிட்ட இருந்த பைத்தியம் இப்போ இவன் கிட்ட தொத்திக்கிருச்சு போல இருக்கு. மிஸ்டர் கோவால்ஸ்கி, நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க? உங்கள் நாய் பாட்டுக்கு அது பாட்டுக்கு அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி நாயை கூட்டிகிட்டு வரதே தப்பு, அதை அங்கங்கே சுத்த விடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். கோவல்ஸ்கியாவது உண்மையான ஆளான்னு பார்த்தா அதுவும் கிடையாது, அதுவும் வந்து போஸ்டிட் நோட்டு தான். இதை பார்த்தோன்னே இந்த மேனேஜர் வந்துட்டு எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டே தெரியும், இவனை பார்த்தோன்னே ஏதோ சரியில்லைன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த எலினா புள்ள தான், இவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவனுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ பாரு இந்த பைத்தியத்தை நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு இருக்கோம், யாராவது பேப்பர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த மேனேஜர் கோவப்படுவாங்க. ஆனால் எலினா உடனே அது வந்து அவன் ப்ராக்டிஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு பைத்தியத்துக்கிட்ட வேறு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு வருவாங்களா யாராவது? இல்லை இல்லை அது ஒன்றும் இல்லை, அது வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க, நம்மளுக்கு கிச்சனில் ரெடி பண்ணுற வேலை நிறையா இருக்குல்ல. ஹே பால், கொஞ்சம் இந்த பிளேஸை க்ளீன் பண்ணி வச்சிடுறியா, நாங்கள் உள்ளே போகிறோம். ஆ ஓகே ஓகே thanks பால் அப்படின்னோடனே ஆ என் பேரை பால்னு சொல்லிட்டா சொல்லிட்டா எலினா சொல்லிட்டா சொல்லிட்டா சொல்லிட்டாலே அப்படின்னு பாட்டெல்லாம் வேற பாட ஆரம்பிச்சிருவான். ஆ ஓகே, நம்ம இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, இனிமேல் சீரியஸாக வேலை பார்க்கணும். இந்த முதல்ல இந்த குப்பை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மொத்த கையையும் அங்கே சமன் பண்ணிடுவான். ஒவ்வொரு கையும் சேர் அங்கே தள்ளுறது, அப்புறம் அங்கே இருக்கிற பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சு அந்த இடத்தையே அப்படியே தொடச்சிக்கிட்டு இருக்கும். இவன் சும்மா தான் நின்றுக்கிட்டு இருப்பான், அவன் கையை தான் எல்லா வேலையும் பண்ண வைப்பான். அந்த கைங்களே எல்லா வேலையும் பண்ணிடுங்கிற தைரியத்தில் இவன் பாட்டுக்கு கண்ணை மூடி எதுக்கு நிற்கணும்? சரியான பைத்தியமா இவன். கண்ணை மூடி நின்னோன்னா மொத்த இடத்தையும் அதுங்க அலங்கோலமாக்கி வச்சிருங்க. சா என்ன கை, நான் கண்ணை மூடி இருக்கவே கூடாதோ அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். பார்த்தாங்க எலினா டக்குன்னு வந்துருவா. என்னாச்சு என்னாச்சு, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, என்னாச்சு அப்படின்னு பார்த்தா அது அது நான் வந்து ஐயோ நான் இப்போ எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், என் கை தான் இதெல்லாம் பண்ணுச்சு, நான் பண்ணலன்னு எப்படி நான் இவகிட்ட சொல்கிறது, சொல்ல முடியாது, போச்சு போச்சு, என்னை தப்பாக தான் நினச்சிக்குவா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த பால் நினச்சிக்கிட்டு இருப்பான். உன்னை தப்பாக தான்டா நினைக்கணும், அவ நினைக்கணும். இப்போ எலினாவும் பாலும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா, அப்படியே பால் வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிருவான். ஷா எதுக்கு நீ இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்க தானே செய்யும், இது வெறும் ஆக்சிடென்ட் தான். ஆனால் இருந்தாலும் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை நான் கொடுக்குறேனே. ஷபா, இதுக்கு முன்னாடிலாம் நான் எப்படி தெரியுமா கிளம்ஸியாக இருப்பேன், ஒரு வேலை கூட எனக்கு உருப்படியாக செய்ய தெரியாது. ஸோ சியர் அப் மேன், நீ போக போக ஈஸியாக வேலையை கற்றுக்க தான் போகிற. ஓகே ஓகே அப்படின்னு பால் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனால் இதெல்லாம் வந்து அவள் வாய் வழியாக வந்திருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? சச்சா, மனசு வழியாக வந்திருக்குங்க நினைக்கிறீங்களா? இருக்காது. அவள் மனசுக்குள்ளே என்ன நினப்பானா, இந்த விளங்காதவனை வேலைக்கு சேர்த்ததுக்கு நம்மளுக்கு இன்னும் இன்னும் வேலையை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நினப்பா. ஓகே, சீக்கிரமாக இதை முடிச்சிடலாம், ஓகே தானே, ஏன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆளுங்க வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு எலினா சொல்லிட்டு இருக்கும்போது ஹலோ அப்படின்னு உள்ள ஒரு பெரிய மனுஷன் வருவான். பெரிய மனுஷன்னா என்னென்னா ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு பல்கான ஒரு ஆள் உள்ளே வருவான். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கான். என்னாச்சு, யாரோ கதவு கிட்ட நிற்கிறாங்க. ஏ ஆமாம் ஆமாம், சாரி சார், நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணல, க்ளீன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி எலினா சொன்னோன்னே, நான் அதுக்காக இங்கே வரலை. ஓ அப்படியா, ஸோ நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க சார்? நான் ஆஸ்ட்ரோ இல்லை நம்ம சொல்லக்கூடாது. ஓ அப்போ இது நம்ம எலும்பு கூடு மண்டையனா ஆஸ்ட்ரோரோ அப்படின்னு ஏதோ சொல்ல வரான். அதாவது என் பேர் வந்து ஆஸ். என்னது ஆஸா? ஸோ இந்த சூசி நடிக்க தானே சொல்லி கொடுத்தான்ல, சொல்லி கொடுக்கும்போதே ஏதாவது பேரையும் சேர்த்து சொல்லி கொடுத்துருக்கலாம்ல. ஷார்ட் ஃபார்மை ஆஸ்டரோத்துக்கு ஆஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ப்பா. ஷவா, ஆஸ்னா கழுதை தானே. சரி என்னமோ ஒன்று, ஆஸ்னா வேற ஒன்றும் இருக்குது. அதாவது நான் எதுக்காக இங்கே வந்திருக்கிறேன்னா அப்படின்னு நம்ம ஆஸ்டரோத்தை ஆரம்பிச்சிருவான். சரி இப்போ எலும்பு கூடு மண்டைன்னு இவனை எனக்கு சொல்லவே தோணலை, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கான்ல, எதுக்காக அப்படின்னு எலினா பார்த்துக்கிட்டே இருப்பா. அதாவது நீ என் கூட டேட்டுக்கு வர முடியுமா? ஷூ அப்படிங்கிற மாதிரி நம்ம பாலுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான் பாருங்களேன். அப்படின்னு பார்ப்பான் அவன். ஏன்னா அவன் அதிர்ச்சி ஆயிடுவான் பாவம். அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இந்த எலினாவை கரெக்ட் பண்ணலான்னு இப்போ தான் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நுழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அவள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கான். நடுவில் ஆஸ்ட்ராத் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறாரு. ஆனால் இப்போ தான் பாலை மூஞ்சி எப்படி பார்க்கும்போது எனக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்குது, அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. ஆஸ்ட்ராத்து எலும்பு கூட தானே சுற்றிக்கிட்டு இருந்தார், எப்படி எப்படி மனுஷனா அதுவும் அழகா மாதிரி வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வின்னோட பிளேஸில், வின்னும் கிடையாது ஜின்னும் கிடையாது, அதான் ஆரஞ்சு முடி அவனோட பிளேஸில் தான். அவனோட இடத்துல என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா, ஸோ எப்படி ஒரு பொண்ணை மயக்கிறது, எப்படி மயக்கிறது, எப்படி மயக்கிறது அப்படின்னு திருப்பி திருப்பி அவனே கேட்டுக்கிட்டு இருப்பான். டேய் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுடா, என்னடா திருப்பி திருப்பி எப்படி மயக்கிறது மயக்கிறது நீயே அவனுக்கு கேட்டுக்கிற அப்படின்னு ஷூசி கேட்டோன்னே, எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு. எப்படி அதை சொல்லணும்னா, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும், உங்கள் மனசுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும், எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு. அதாவது அவனுங்க எப்படி ஒரு பொண்ணை மயக்கிறதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்செல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருப்பான். My Lord, இவனை கொன்னுடலாமா நம்ம? இங்கே பாரேன், ஏண்டா நாங்கள் என்ன உன்கிட்ட வந்து எப்படி பொண்ணை மயக்கிறதுன்னு தானே கேட்டோம், நீ என்னென்னமோ தத்துவ ஸ்பீச்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க. என்ன இதை கேட்கறதுக்காக தான் நாங்கள் ஹெல்லில் இருந்து இங்கே கீழே இறங்கி வந்திருக்கோமா? இங்கே பாரு, இந்த ஆரஞ்சு முடியை வச்சிருக்கிறதுக்கு மண்டையே இருக்காது, போகும்போது பிச்சை எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆ ஆ ஆ ஆ இங்கே பாரு, ஒழுங்காக எக்ஸாம்பிள்ஸை சொல்லணும். ஆ ஓகே ஓகே நான் சொல்கிறேன். எக்ஸாம்பிள்ஸா? அதாவது என்னென்னா, எப்படி நீ ஒரு பொண்ணை மயக்குவ, ஒரு ஹியூமன் பொண்ணை எப்படி மயக்க முடியும், அதுக்காக நீ என்னென்னலாம் பண்ணுவ அதை சொல்லு. நானே ஒரு பொண்ணையும் கரெக்ட் பண்ண முடியாமல் தான் இங்கே உட்காந்துருக்கேன், இவனுங்க வேற என்கிட்ட எப்படி மயக்கிறதுன்னு கேட்குறானுங்களே. அது வந்து என்னென்னா, நிறைய பேர் இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா நான் நிறைய பேரை மயக்கியிருக்கேன். ஸோ நான் எதுக்கும் என்னோட டைரியை எடுத்து பார்க்குறேன். ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சுல்ல, அது எல்லாத்தையும் நான் இந்த டைரியில் எழுதி வச்சுருக்கேன். எப்படி பொண்ணை மயக்கலாம், பொண்ணுங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாத்தையும் இந்த டைரியில் எழுதி வச்சுருக்கேன். ஓ அப்படியா, ஆமாம், இது என்ன டிவைஸு? இதுதான் என்னோட டைரி அப்படின்னு அவன் ஃபோனை எடுத்து விக்கிபீடியாவில் போட்டு எப்படி ஒரு பொண்ணை மயக்கிறது அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பான். அதாவது அவனுங்க ரெண்டு பேருக்கும் இது ஃபோனுன்னு தெரியாதுல்ல, அதனால இந்த பக்கி இதை டைரின்னு ஏமாத்துது. இது எந்த பொண்ணையும் கரெக்ட் பண்ணாததுனால இவனுக்கு எப்படின்னு தெரியாதுல்ல. நான் என்ன இந்த டைரியில் எழுதியிருக்கேன்னா, அதாவது ஒரு பொண்ணை மயக்கிறது அப்படின்னா என்னன்னா, அவங்களோட தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை மயக்கணும்னா அவங்க கூட க்ளோஸ் ஆகணும், அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், அவங்க கூட வந்து ஒரு நல்ல விதமான சூழலை நீங்கள் உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விக்கியிலேருந்து படிச்சுக்கிட்டே இருப்பான். அதானே இவன் சொந்தமாக எழுதியிருக்கானே, இவனுங்க ரெண்டு பேரும் இவனை பார்த்து ஆச்சரியப்படுவானுங்க. அதாவது இந்த ஆரஞ்சு முடிக்குள்ளே இவ்வளோ அறிவா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு கூட ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகணும், சடனாக போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த ஆரஞ்சு முடி சொல்லிக்கிட்டு இருப்பான். என்னது இது, ஐய, ஹூமன் எல்லாருமே ரொம்ப மோசமானவனுங்களா இருப்பீங்க போல இருக்கு. சாரி சாரி சாரி, அதாவது இதெல்லாம் நடக்கிறது தானே இங்கே சாதாரணமாக, அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓ அப்படியா. ஸோ மயக்கிறது அப்படின்னா அதுக்கு மொத்தம் 12 ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா, ரொம்ப பொறுமையாக போகணும். அதாவது சிடக்ஷன்லேயே மொத்தம் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, டைமிங் தான். இப்போ நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து, அதாவது நீங்கள் இன்னொரு பர்சன் கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கணும், ரொம்ப பொறுமையாக செய்யணும் எதாக இருந்தாலும். இங்கே பாரு, உன்கிட்ட மயக்கிறத பற்றி கேட்டால் டக்குன்னு சொல்லி முடி, அதை விட்டுட்டு வள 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 வளான்னு பேசிக்கிட்டே இருக்கா. இங்கே பாரு, எங்கள் லார்டுக்கு இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையிலலாம் வந்து நேரம் இருக்காது, அவர் சட்டு சட்டுன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பார், புரிஞ்சுதா?
அடுத்து சொல்லு அடுத்து சொல்லு அப்படின்னு இந்த சூஷி வந்து அவனை திட்டிக்கிட்டே இருக்கும். சாரிப்பா. அதாவது அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும். இப்போ ஒரு பொண்ணு உங்களை பார்க்கணுன்னா அழகாக நீங்கள் ட்ரெஸ் பண்ணணும். ஸோ என்ன பண்ணலான்னா நம்ம நாளைக்கு கூட ஷாப்பிங் போயிட்டு உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வரலான்னு சொல்கிறதுக்குள்ளே சூஷி போயிட்டு, ஹே உங்ககிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கிற மாதிரி இருக்கே லார்டு, இந்தாங்க புடிங்க, இந்த ப்ளூ சட்டையை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு அவனோட சட்டையை எடுத்து, பாவம் அவனே வந்து இத்துணூண்டா இருக்கான், எலும்பு கூடு மண்டையும் எவ்வளோ பெரிய ஆள், அந்த இத்துணூண்டு சட்டை இவ்வளோ பெரிய உருவத்துக்கு பத்துமா? எடுத்து போட்டவனையே அது நார் நாராக கிளிய ஆரம்பிச்சிரும். <laughs> அது என்னோட ஃபேவரேட் ஷர்ட், கிழிச்சிட்டானுங்க பாவிங்க அப்படின்னு இவன் மனசுக்குள்ளதான் நினப்பான், வெளியில சொல்ல முடியுமா? ஐயா இது என்ன லார்ட், இந்த ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப வேஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கு, சட்டுன்னு உங்கள் உடம்புக்கு போட்டோன்னு கிழிஞ்சிருச்சு, உங்கள் உடம்பால இந்த ஃபேப்ரிக்கை ஏற்றுக்க முடியலை லார்ட் அப்படின்னு பாவம் அவனோட ஃபேவரேட் ஷர்ட்டை கிழிச்சதும் இல்லாமல் ஃபேப்ரிக் வேஸ்ட்டுன்னு இந்த சூஷி சொல்லிக்கிட்டு இருப்பான். அதனால நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். நான் இதை கேட்கக்கூடாது தான், இங்கே பாரு எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ என்ன சொல்கிற, நான் என்னோட ஹியூமன் ஃபார்மை எடுக்கணும் அதானே? அதே தான் லார்ட், நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க. லார்ட் அந்த ஹூமன் பாலில் தோக்கடிக்கணும்னா இதை விட வேற வழியே இல்லை. நம்ம உடம்பு மனசு எல்லாத்தையும் அதுக்கே நம்ம போடணும், நம்ம ஆன்மா மொத்தத்தையும் புழிஞ்சதுக்குள்ளே போடணும் லார்ட். உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களோட ஹியூமன் ஃபார்மை மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்ஸஸோட சான்ஸ் எங்கேயோ போயிடும் போங்க. அவனை வள வள வளான்னு பேச வேணான்னு சொல்லிட்டு நீ வள வள வளான்னு பேசிக்கிட்டே இருக்க சுஷி. இங்கே பாரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், நீ வாயை மூடுனா போதும் சரியா, நான் பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலும்பு கூடு மண்டையை வந்துட்டு அப்படின்னு வாயிலிருந்து காற்று அடிச்சோன்னே அந்த இடமே அப்படியே நெருப்பு பறக்க ஆரம்பிச்சிரும். அந்த நெருப்பில் அப்படியே கொழுந்து விட்டு எரிந்துக்கிட்டு இருப்பான் நம்ம ஆரஞ்சு மண்டையன். அதானே அவன் நேரத்துக்கு இதெல்லாம் அவன் பார்க்கணும்னு தலையில் எழுதியிருக்கு போல இருக்கு. அப்போ வந்துட்டு பாரு இனிமேல் அந்த ஹூமனை நான் எப்படி எதிர்க்கிறேன்னு, இதுதான் அவன் வஞ்சத்தை தீர்த்துக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆக்ஷராத் வந்து ஹியூமன் ஃபார்மை எடுத்துட்டு இங்கே வந்துருவாரு. ஆ my Lord அப்படின்னு சூஷி வேற கத்திக்கிட்டு இருப்பானா, பார்த்தா வெளியில சவுண்டு கேட்டுரும் போல இருக்கு. நம்ம ஆரஞ்சு முடியோட தம்பி, ஏய் என்னடா ஏன்டா உன் ரூம்ல சவுண்டு கேட்டுட்டே இருக்கு, நான் தூங்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துருவான். திறக்கிற நேரமா பார்த்து என்ன நடந்துக்கிட்டு இருக்கும்னா, ஆஷ்டராத்து ஒரு ட்ரெஸ்ஸுமே போடாம எலும்பு கூடா மாறினோன்னே, அதாவது எலும்பு கூடுல இருந்து மனுஷனா மாறினோன்னே அவர் மேலே எந்த ட்ரெஸ்ஸும் இருக்காதுல்ல, ஸோ ட்ரெஸ் இல்லாமல் நின்றுட்டு இருப்பாரு. கரெக்டாக பார்த்தா நம்ம ஆரஞ்சு முடி வந்து ஒரு மயக்க நிலையில அங்கே இருந்துக்கிட்டு இருப்பான். இதை உங்க தம்பி வந்து தப்பான கண்ணோட்டத்துல பார்ப்பான். இவன் மட்டும் இல்லை, எல்லாருமே இவனை கேவாதான்ப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்க தம்பி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏய் ப்ரோ ப்ரோ ஏய் நான் சொல்றத கேளுடா, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைடா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் அவங்க தம்பி கேட்குறானா இல்லை, அப்படின்னு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு அவனை கதவுல இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். போச்சு போச்சு, இவனை மொத்த பேரும் தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. கடவுளே, இந்த ஜூலியட்டை எப்போதான்ப்பா காட்டுவீங்க? யோ ஆத்தரு, இந்த ஜூலியட்டையும் கிளாஸையும் இன்ன வரைக்கும் நீ காட்டவே இல்லை. எப்பயோ போனதுங்க, 50 சாப்டர் தொட போகுது, இன்னமும் நீ காட்டாமல் இருக்க. அவன் மயக்கத்துலேருந்து எந்திரிச்சானா இல்லையான்னு வேற தெரியவே இல்லை. அதோட நம்ம சூஷியையும் ஆஸ்ட்ராத்தையும் எதுக்காக இங்கே வந்தாங்க? சபார்டினேட்ஸை தேடி தானே. அந்த சபார்டினேட்ஸை தேடுறதை விட்டுட்டு இப்போ என்னன்னா பொண்ணை மயக்கிறது எப்படி, உருண்டையை உருட்டுறது எப்படின்லாம் எதுக்கு இதெல்லாம் தேவையா அதெல்லாம்? ஸோ சரி, அடுத்த எபிசோடில் நம்ம ஆஸ்ட்ராத் போய் எப்படி எலினாவை மயக்கிறாருங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்யோனரா.